உங்க அண்ணன் தான் இவர் வந்துக்கிறாரு.
ஒரு பத்தவுதார எடுத்த மிகவும் வையார நடை பத்தவுதார எடுத்த மிகவும் வையார
பிள்ளைங்களாங்கடா.
நடனார் வித்தையா நட்ட கோபால கணேன் வந்தடா நடனார் வித்தையா நட்ட கோபால கணேன் வந்தடா. மாதவா வாழ்க வாழ்க. அயர்படி கண்ணடா அந்த யசோதை பாடடா அயர்படி கண்ணடா யசோதை பாடடா நடனார் வித்தையா வைகுந்த வாசரே வந்தடா. மாதவா வாழ்க வாழ்க. புல்லாங்குழல் பிடித்து இந்த பூவையெல்லாம் அளந்தமாய புல்லாங்குழல் பிடித்து பூவையெல்லாம் அளந்தமாய
தம்பி
நடனார் வித்தையா தர்மராஜ வைத்துடனே வந்தடா.
சத்தம்
வாழ்க வாழ்க.
அவர்களை வைத்த கண்ணே அன்று கோபிகர காத்தமாய அவர்களை மேய்த்த கண்ண கோபிகரை காத்தமாய நடனார் விஜயா நட கோபால கண்ணேன் வந்தேடா மரவா அந்த நஞ்சைய உண்டவாசே
கம்மனும் எல்லாம் அழிக்க முடியாது. மிரட்டிட்டு போறான்டா, என்ன பண்ணுவ?
நானே நட்ட கோபால கண்ணே அந்த நஞ்சைய உண்டவாசி நானே நஞ்சைய உண்டவாசி அந்த கோபால கண்ணே.
குதிரை விட்டுக்குவேன்.
அமைதி சைலன்ஸ்.
சைலண்ட், சத்தம் போடாதீங்க, ரவுஸ் பண்ணுங்க.
ஏய்
சத்தமும் ரவுஸ் பண்ணாதீங்கிற.
மதவா, இந்த தெய்வீகமான சபைக்கு பணிவார்ந்த நெஞ்சார்ந்து அனைத்து பொதுமக்களுக்கும் 100 கோடி வணக்கங்கள்.
சாமி சபைக்கு எல்லோருக்கும் வணக்கம்.
இந்த நாட்டுக்கு நாடு மகாநாடு, அருமையும் பெருமையும் நிறைந்த இந்த அழகு திரு பொன்னாடு, இந்த உள்ளூரை வாழ்ந்து புகழ்பெற்று உள்ளூர் பொதுமக்கள்லாம் ஒன்று சேர்ந்து வருடம் ஒரு முறை இன்னும் தேரும் திருவிழா என்று சொல்லப்பட்டு தெருக்கூத்து என்று சொல்லப்பட்ட நாடகத்தை வைத்துள்ளார்.
உள்ளூரிலே சேர்ந்த ஆமா, யார்? காளியம்மன் மாரியம்மனுக்காக.
என்ன நம்மளை வாழ வைக்கும் தெய்வமாகிய இந்த உலகத்தோர் கும்பிடக்கூடிய ஆதி பராசக்தி மாரியம்மனுடைய திருவிழாவும் இன்னும் காளியம்மனுடைய திருவிழாவை முன்னிட்டு இந்த பெரியோர்கள் சிறியோர்கள் தாய் தந்தைமார்கள் அனைப்பட்ட பேர் ஒரு மனதாக நின்று வருடம் ஒரு முறை இந்நாடகத்தை வைத்து சிறப்பாக இந்த அம்மனுக்காக வைக்கிறார்கள் இல்லையா?
சரி, ஆமா.
அப்படி இருந்து விட்டாலும் இந்நாடகத்தை வைத்த நல்லுள்ளங்களானது எந்த முகம் போனாலும் தங்க முகமாக இருந்து நோயற்ற வாழ்வு, குறையில்லாத செல்வங்களை கொடுத்து அனைத்து குடும்பமே என்று பாரான செல்வமாக வாழ வேண்டும் என்று நம்முடைய கலை குழுவின் சார்பாக பணிவார்ந்த நெஞ்சார்ந்த அனைத்து மக்களுக்கு 100 கோடி வணக்கங்கள்.
சரி, ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அதவா
ஆ, தூங்குறவங்களுக்கு டபுள் வணக்கம்.
ஏய், என்னடா அநியாயமா இருக்கிறது?
ஆ ஏங்க?
விடிய வரைக்கும் நான் அதாவது நாடகத்தை வச்சிருக்கிறோம்.
ஆ ஆ
இந்த விடிய வரைக்கும் நாடகத்தை கண்டு ரசிக்க வேண்டும் என்று.
ஆ
ஆனா இடுப்பலையும் கூட பாராம நாடகத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆ
அவங்களுக்கு ஒரு வணக்கம், தூங்குறவங்களுக்கு டபுள் வணக்கம்.
ஆமா, அவங்க என்ன வேணும்னா தூங்குறாங்க.
இது என்ன ஒரு
ஆஹா, காளியாகி மாரியாகி வேண்டுதலை, காளியாகி மாரியாகி வேண்டுதலை.
அமைதி அமைதி. வேண்டுதலையா?
ஆமா,
ஏப்பா வேண்டுதலை எத்தனையோ வேண்டுதலையோ இருக்கிறது.
நாம சாமி என்னன்னு வேண்டிக்கிறோம்.
என்ன பண்றோம்?
மாரியாயி காளியாயி நான் நினைச்சுக்கிற நடந்துருச்சுன்னா ஆடு வெட்டுறேன், கோழி அறுக்கிறேன், பொங்க வைக்கிறேன், மாவிளக்கு எடுக்கிறேன், அளவு குத்துறேன், அக்னி எடுக்கிறேன், பூ மிதிக்கிறேன், மொட்டை அடிச்சுக்கிறேன், மணி எடுத்து வைக்கிறேன், வேலை எடுத்து வைக்கிறேன், தட்டம் எடுத்து வைக்கிறேன், கூத்து வைக்கிறேன்னு வேண்டுறோம்.
ஆ ஆ ஆமா,
இதெல்லாம் ஆயிரக்கணக்கில் காசு பணம் செலவாகும்.
இது உண்மை காலத்தில் நடக்கக்கூடிய தான்.
ஆனால் ஆமாங்க, ஆனால் தூங்குற வேண்டுதல் அப்படி இல்லை.
ஆ எப்படி?
10 பைசா செலவு கிடையாது.
செலவில்லாத ஒரு வேண்டுதலையா?
அம்மா தாயே மாரியாயி காளியாயி, நான் நினைச்ச காரியத்தை நீ நிறைவேற்றிட்டீங்கன்னா உனக்குன்னு திருவிழா பெருவிழாவை கொண்டாடி கூத்து வைப்பாங்க.
ஆ தாயே. ஆ ஆ ஆ சரி.
அதுக்குள்ள நினைச்ச காரியம் நடந்து போச்சுன்னா உனக்குன்னு கூத்து ஆடும் போது கூத்தா பார்க்காம படுத்து தூக்கி போடுறேன்.
ஆ ஆ ஆ ஓ, இப்படி வேண்டுதலை அப்படி மாரியாயி ஆ தூங்கலைன்னா கூட
அப்படி வேண்டுதலை. ரெண்டு ஒருத்தர் எப்படி மாரியாயி ஏன் சக்திக்கு முடிஞ்ச அளவுக்கு படுத்துக்கிட்டே தூங்கணும்னா கூட உக்காந்துக்கிட்டாவது பேயாடுற மாதிரி பேர் தூங்குறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க.
தூங்குற. ஆமா.
அவங்களுக்கு ஒரு வணக்கம்.
ஏன் அவங்களுக்கு வடக்கு வைக்கிறீங்க என்ன?
வேண்டுதலை முடிஞ்சதா?
அப்பப்போ வரும், அப்பப்போ முடியும். ஏன் அவங்களுக்கு வேண்டுதல் வைக்கலைன்னா ஏதாவது பிரச்சனையா?
சண்டைக்கு வருவாங்க, ஏன்டா கோமாளி எல்லாத்துக்கும் வணக்கம் வைக்க எங்களை வைக்கல அப்படின்னு.
எதுக்காக? ஆ ஓஹோ, பரவாயில்ல.
அந்த வம்பு நமக்கு எதுக்கு? ஆ
நீ புத்திசாலிதான்.
ஆ ஆ
இருந்தாலும் இந்த மாபெரும் ஒரு புண்ணிய சபையை இன்று நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஆ ஆ அசாசுரன் சண்டை, ஆதிநாத யுத்தம்.
ஆமா, மரகதவழி திருக்கல்யாணம்.
ஆ ஆ
இப்பேறப்பட்ட ஒரு மங்களபர நாடகத்தை இந்த ராஜசபையிலே இங்கே அரங்கேற்றம் செய்திருக்கார்.
சரி. ஆ ஆமாங்க.
இந்த நாடகத்திலே நான் வந்தபடியால் என்னை பார்த்தால் உனக்கு யார் என்று தெரிகிறது?
ஆ ஆ சாமி இப்பதான் வந்திருக்கிறீங்க, நீங்க யாருன்னு நீங்களே சொன்னாதான் தெரியும்.
ஆமா கண்ணே தம்பி,
நீங்களே உங்களுடைய திருவாயால சொன்னா தெரியும்.
அப்படியா?
ஆ மண்ணால வித்தை சொட்டு போட்டாலும் வராது, தலையில கல் எடுத்து அடிச்சாலும் வராது.
சொன்னால் தெரியும் மண்ணால் வித்தைகள், சொல்லாத வார்த்தைகள் கற்றுக் கொடுக்காத வித்தைகள். அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நான் சொன்னால் உனக்கு புரியும்.
ஆ ஆமாங்க.
உனக்கு புரியுதோ இல்லையோ பார்க்கக்கூடிய சபையோருக்கு புரிய வேண்டும் இல்லையா?
ஆ தெரியணும். சொல்லுங்க.
நான் யார் என்று சொல்கிறேன்.
ஆ
வா.
தேடியே அலைக்கடல் வாசனையா நாடே நந்தா பச்சகிரி மேடி மாயா இந்த பரல்ல ஆனந்தமூர்த்தி என்பதவா பச்சத்திரி மேடி மாயா நானே பரல்ல ஆனந்தமூர்த்தி. தேடியே ஆடுவை கோயிலியர் கூட நான் அரிராமே என் பேரு. நானோ நாடு வெக்கி எடியர் கூட ஆனா ஹரிராமன் என் பேரு. இந்த குட்டிகளை வைத்தவனா புரிதலா இல்லையா உனக்கு?
எப்படி சாமி?
நானோ நீல நிற மேடி மாயன்.
ஆ
அலை கடலிலே பாம்பின் மீது பள்ளி கொண்ட வாசன்.
ஆ ஆஹா.
ஆடு மேய்க்கும் இடையர் குலம் ஹரிராமன் என்னுடைய பேர்.
இடையர்குளம். சரி.
குட்டி மேய்க்கும் இடையர் குலம் கோபாலனோ என்னுடைய பேர்.
ஆ ஆஹா. ஆ.
கண்ணன், மணிவண்ணன், நீலமேகனன், நித்த சாம்பிராணி வாசகன்.
கண்ணன், மணிவண்ணன், நீலமேகனன், சாம்பிராணி கடைக்காரன்,
எந்த சாம்பிராணி கடைக்காரன் கடை வச்சிருந்தா?
நித்த சாம்பிராணி வாசகன், ஆ அநாத ரட்சகன்.
நித்த சாம்பிராணி வாசகன், அநாத ரட்சகன், ஆபத்து பாதகன்.
சரி.
இந்த உலகத்திலே
ஆ
ஏ வேணாண்டா.
ஓரடி ஈரடியாக அளந்தவனாகிய ஹரி பரந்தாமன் கோபால கண்ணனோ என்னுடைய பேரானது.
ஆ ஆ ஆ.
வாழ்க வாழ்க.
கண்ணன், மணிவண்ணன், லோகநாயகன், நித்த சாம்பிராணி வாசகன், இப்படி இத்தனை பேரு.
ஆமா ஆமா, பெயர் நாமங்களை கொண்டு
ஆமா ஆமா, எந்த பேர்ல அதிகமா லோன் வாங்கியிருக்கிறீங்க?
லோன் வாங்கியிருக்கிறேன். நான் எதுக்கப்பா லோன் எதுக்கப்பா நான் வாங்குறேன்?
இல்ல இத்தனை பேர் வச்சிருக்கிறீங்களே.
அடா மலவா, அப்படி கண்ணனாய் இருந்தாலும் இந்த உலகமானது 4 யுகத்தை சேர்ந்தது.
சரிங்க. ஆ என்ன என்னென்ன யுகம்?
4 யுகம் என்றால் கிரேதா, திரேதா, துபாபுரி, கலியுகம்.
ஆ கிரேதா, திரேதா, துபாபரி, கலியுகம், 4 யுகம்.
ஆமா, 4 யுகத்திலே 33 கோடி தேவர்கள், 48,000 ரிஷிமார்கள், கெட்டார் கென்புடிய சொல்லக்கூடிய தேவாதி தேவரெல்லாம் பிறந்தோம்.
சரி. ஆ ஆ ஆ சரி. ஆ
அப்படி தேவாதி தேவர் பிறந்திருந்தாலும் குடும்பம் இருந்தால் குடும்பத்துக்கு ஒரு தலைவர் என்று வேண்டும் இல்லையா?
ஆ ஆமா. ஆ
அப்படி குடும்ப தலைவர் இல்லாத குடும்பம் ஊதாரித்தனமாக போகும்.
ஆ ஆமா.
அதனாலே இந்த தேவாதி தேவருக்கு நாங்கள் முன்னணி பிள்ளையாக நாங்களோ 3 பேர், சிவன், விஷ்ணு, பிரம்மா.
ஆ ஆ ஆ யார் யாரு? ஆஹா.
சுருக்கமாக சொன்னால் ஆக்கல், அழித்தல், படைத்தல்.
ஆ ஆமா, அந்த 3 பேத்துக்கு என்ன வேலைங்க?
மூவருக்கும் ஆக்கல் என்றால் என்ன, அழிப்பது என்றால் என்ன, படைத்தல் என்றால் என்ன, இந்த மூன்றுக்கு விளக்கம் என்ன?
ஆ ஆக்கல் என்றால் என்ன? படைத்தல் என்றால் என்ன? ஆ ஆ
மனவா, இந்த உலகத்திலே, ஆமா, இந்த உலகத்திலே உயிர் ஜீவனாப்பட்டது 8,84,00,000 ஜீவ பேதங்கள்.
பிரம்மான்னீங்கள, பிரம்மாவுக்கு என்ன வேலை? ஆ ஆ ஆ
இந்த அனைத்து உயிரையும் படைக்கக்கூடியவன் யார்?
ஆ யாரு?
சக்தி லோகத்தை ஆண்டு வரக்கூடிய சதுர்முக படித்து பிரமனுக்கோ அதாவது படைக்கும் தொழில்.
ஆ ஆ ஆ உயிர்களை படைப்பது.
ஆமா, சிவனுக்கு அந்த உயிர்களை படைத்து ஒரு குழந்தையான 11 மாதங்கள் சென்று ஒரு பெண்ணானவள் குழந்தை பெற்றெடுக்கிறார்.
சரி, சிவனுக்கு? ஆ ஆ ஆ ஆ
அந்த குழந்தை பிறந்து உயிர் வாழவென்றால் அதுக்கு தினமும் என்ன தேவை?
ஆ ஆ வயிற்றுக்கு ஆகாரம் வேணும்.
அன்ன ஆதாரம் தேவை.
ஆமா.
இந்த அன்ன ஆதாரம் இருந்தால்தான் அந்த குழந்தையானது எந்த ஒரு குறையில்லாமல் நலமாக வளர்ந்து வாலிபமாவார்.
ஆ ஆ ஆ
அந்த அன்ன ஆதாரம் கொடுப்பது யார்?
ஆ ஆ
சிவனுக்கு தினந்தோறும் படி அளக்கும் தொழில்.
ஓ, அந்த உயிர்களை காப்பாத்துறது.
ஆமா.
சரி, உங்களுக்கு என்ன வேலை?
அப்படி எனக்கு என்ன வேலை?
ஆ ஆ
அன்றாடி அந்த குழந்தை பிறந்து வளர்ந்து வாலிபமானவனே அவன் நல்லவனா கெட்டவனா என்று நன்கு ஆராய்ந்து பார்த்து நல்லவனா இருந்தால் அவனை காத்தருள்வேன், கெட்டவனா இருந்தால் அவனை அழைக்கும் பொறுப்பேற்றவன் அரிப்பரந்தாமன் நான்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா. ஆ ஆ
நீ வாழ்க.
அதாவது கெட்டவங்களை அழிச்சிருவீங்க, நல்லவங்களை காப்பாத்துவீங்க.
ஆமா ஆமா.
அப்பேற்பட்ட
இப்படி சுருக்கமாக சொன்னமானால் அழிக்கு பொறுப்பேற்றவன் ஹரிபரநாமன் என்னுடைய பேர்.
சரி சாமி, நீங்களும் அவதார புருஷன், உங்களுக்கு எத்தனையோ அவதாரம் இருக்கும்.
ஆமா. இந்த 4 யுகம் என்று சொன்னேனே, இந்த 4 யுகத்தில் நான் பிறந்திருக்கிறேன். பிறந்தது இல்லாமல் எனக்கு அவதார கதைகள் எத்தனை? அகத்திலே 1008 அவதாரம், யுகத்திலே 108 அவதாரம், தசம் என்பது 10, தலை சிறந்த தசம் என்பது 10.
சரி.
அந்த 10 அவதாரம் எடுத்து பரந்தாமன் என்னுடைய வேறானது.
ஓஹோ, எத்தனையோ அவதாரம் எடுத்திருந்தாலும் தலை சிறந்தது 10 அவதாரம்.
ஆமா.
சரி, முதல் யுகத்துல எத்தனை அவதாரம்?
முதல் யுகத்திலே கிரேதா யுகத்திலே 6 அவதாரங்கள்.
6.
ஆமா.
ரெண்டாவது யுகத்துல
இரண்டாவது யுகத்தில் ஒரு அவதாரம்.
7. மூணாவது யுகத்துல
மூன்றாவது யுகத்திலே 2 அவதாரங்கள்.
7 2 9.
ஆமா.
நாலாவது யுகத்துல
நாலாவது கலியுகத்திலே ஒரு அவதாரம்.
மொத்தம் 10 அவதாரம்.
ஆமா.
சரிங்க, அதுல முதல் முதலாக நீங்க எடுத்த அவதாரம் என்ன?
அப்படியா? வா.
யார் பேர் காலி வெளியேடா.
மரவாத சோபுகளை நான் மடிக்கத்தானே.
இருங்க,
ஒரு மட்டமாக ரூபாய் கொண்டு நண்பா, மட்டமாக ரூபாய் கொண்டு அந்த மட்டமாக ரூபாய் கொண்டு
3 மணி நேரமா பார்த்துட்டு
மரவாத சோபுகளை நான் மடிக்கவல்ல பிறந்தவானா. அந்த சோழனை அந்த யுகதையாரே நானே தாடு கொண்டா நரசிம்மா நானே ரூபம் கொண்டு
என்னடா ஒண்ணு ஒண்ணு போகுது? என்னடா ஒண்ணு ஒண்ணு?
அந்த அசுராதி வர்க்கத்தையே புரிந்ததா இல்லையா?
என்ன அவதாரம்?
மதவா, 10 அவதாரத்திலே
முதன் முதலாக எடுத்த அவதாரம் என்ன? ஆ
நான் முதல் முதலாக எடுத்த அவதாரங்களானது உலகத்திலே இரவும் பகலும் தூங்காமல் இருக்கக்கூடிய ஜீவன் என்ன?
ஆ ஆ ஆ என்னங்க இது? காற்றிலே வசிக்கக்கூடிய வனவிலங்குகள் முதல் கொண்டு வீட்டில் இருக்கிற மானிடர்கள் வரை நம்ம வளர்க்கக்கூடிய பொருளை அத்தனை மிருகங்களும் எல்லா உயிர் ஜீவன்களும் எல்லாம் கொஞ்ச நேரம் தூங்கி தான் ஆகணும்.
சரி, வரை அனைத்துமே தூங்கிதான் ஆகணும்.
தூங்காத ஜீவன் இது.
தூங்காமல் இருக்கக்கூடிய ஜீவன் ஒன்று இருக்கிறது.
அது அது ஆ
அதுதான் இந்த தண்ணீரில வாழ்ந்து வரக்கூடிய மச்சம் என்று சொல்லப்பட்ட மீன்.
ஆ அட மீன்.
ஆமா,
ஓ, மீன் தூங்காது. ஆ
அப்படி மீனாக ஏன் அவதாரம் இருக்க வேண்டும்?
ஆ
அரக்கர குலத்தில் இறக்கவல்லாத பிறந்தவனாகிய சோமகாசுரன்.
ஆ ஆ
அண்ணா இருங்களே, கொஞ்சம் அவதியா இரு.
ஆ அது அவங்க ஊர் அப்படிதான் பேசுவாங்க. அப்புறம் சண்டைக்கு வந்துடுவாங்க. எங்கள் ஊரில் என்ன பேச வேணாங்கிறீங்க?
அவங்களுக்காக தான் நாம கத்துறோம், நமக்காக கத்துறோம், அவங்களுக்காக தான் நம்ம கத்துறோம்.
கூத்தாட வந்து ஒழுங்கு மாதிரி ஆடிட்டு போ.
ஓங்க அரைஞ்சுன்னு வச்சுக்க. அப்படியே
அப்படி சண்டைக்கு வந்துடுவாங்க.
நீ இந்த மாதிரி பேச பேச தானே இப்படி இருக்கிறது பொழப்பு.
சண்டைக்கு வந்துடுவாங்கன்னு தான். ஆ ஆ
அப்படி எனக்கு சாகாத வரம் என்று கேட்டால் சோமுகன்.
சரி.
பிரமன் என்று சொன்னார், பிறப்பொன்றிருந்தால் இறப்பொன்றிருக்கிறது இல்லையா?
ஆ அவசியம் இருக்கணும் ஆ ஆ
அதனாலே சாகாத வரம் கொடுக்க முடியாது, வேற ஏதோ மாற்று வரம் கேள் அப்படி என்று யார் பிரமன் சொல்ல அந்த வார்த்தை கொண்டு அந்த சோமுகன் சிந்தித்து என்ன செய்தான்?
ஆ சரி. ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ
சாகாத வரம் என்றால் எனக்கு அடுத்த வரம் உலகத்திலே இரவும் பகலும் எந்த ஒரு ஜீவன் தூங்காமல் இருக்கிறதோ அதோட கையால் என் உயிர் போக வேண்டும்.
சரி.
அப்படி என்று சோமுகாசுரன் பிரம்மன் இடத்துல கேட்க,
ஓ, இரவும் பகலும் தூங்காத ஜீவன் எது இருக்குதோ அதனுடைய கையில ஏன் சாவு
சாக வர வேண்டும் அப்படி என்று வரத்தை கேட்க பிரமனு அந்த வரத்தை கொடுத்து விட்டான்.
சரி.
அப்படி வரத்தை வாங்கின பிறகு நம்மளை போல அசுராதி வர்க்கத்தை தினந்தோறும் அழிக்கிறார்கள். பிறக்க வைப்பது, தேவருடைய வேலை முடிந்தால் உடனே அழிப்பது, இப்படி தினந்தோறும் செய்கிறார்களோ, இன்றோடு ஒரு முடிவு கட்ட வேண்டும் அப்படி என்று எதை வைத்து இந்த அதாவது பிறக்க செய்கிறார்கள்? நான்கு வேதங்கள்.
வேதங்கள் வைத்து
அந்த நான்கு வேதங்கள் இருந்தால்தான் உலகத்தை படைக்க முடியும் அப்படி என்று அந்த நான்கு வேதங்களை திருடி சென்று கரங்கடலுக்குள்ளாக சென்று
யார்? சோமுகாசுரன்.
சோமுகாசுரன் ஒளிந்து விட்டார்.
சரி.
அப்படி ஒளிந்திருக்கும் நேரத்திலே வேதங்கள் எல்லாம் படிக்க உலகத்தை படைக்க முடியாது என்று என்னை அழைத்து என்னிடத்திலே அதை முறையிட்டான். அப்பொழுது நான் என்ன செய்தேன்? சாகாத வரம் என்றால் தண்ணீரிலே வாழ்ந்து வரக்கூடிய மச்சம் என்று சொல்லப்பட்ட மீனாக நான் அவதாரம் எடுத்து அந்த மறைந்து இருக்கக்கூடிய சோமுகனம் அடித்து நான்கு வேதங்களை பற்றி பிரமனுடைய கையால் ஒப்படைத்தேன்.
தூங்காது.
இது முதல் அவதாரம்.
சரி, ரெண்டாவது
இரண்டாவது கூர்மம்.
கூர்மம் என்றால்
கூர்மம் என்றால் ஆமை.
ஆமை அவதாரம்.
தேவாதி தேவரும் அசுராதி வர்க்கமெல்லாம் தேவ அமிர்தம் கடைவதற்காக நான் பக்கபலமாக இருந்து அந்த அமிர்தம் கடைவதற்கு நான் ஆமையாக அவதாரம் எடுத்தேன். இது இரண்டு.
மூன்றாவது
மூன்றாவது வராகம்.
வராகம் என்றால்
வராகம் என்றால் பன்றி.
ஐயோ பண்ணி பீத்திக்குமே.
ஆமா, நரகாசுரனை கொல்வதற்காக ஒரு நரகத்திலே ஒரு கோட்டை கட்டியிருந்தான்.
சரி.
சரி, இதுமே அப்படிதான் நரகத்துல கோட்டை கட்டி வாழ்ந்து கொண்டிருந்தான். அவனை கொல்ல வேண்டும் என்பதற்காக நான் நரகத்தை அதாவது பன்றியாக அவதாரம் எடுத்து அந்த நரகாசுரனை மடித்தேன். இது மூன்று.
நாலாவது.
நான்காவது இரண்டை இரண்யாசுரனை கொல்வதற்காக நான் நரசிம்ம அவதாரம் நான்கு.
ஐந்தாவது.
ஐந்தாவது அதாவது குள்ள பிராமணாக எடுத்து மாவலி சக்கரவர்த்தியோட மதத்தை அடக்கினேன். இது ஐந்து.
ஆறாவது.
ஆறாவது இந்த உலகத்திலே ஜாதி பேதங்கள் எத்தனையோ இருக்கிறது. ஆனால்
ஆ
இந்த ஆறாவது அவதாரம் உலகத்திலே ஜாதிகள் எத்தனையோ இருக்கிறது. இந்த பொதுமக்கள் உட்கார்ந்திருக்கலாம், ஒவ்வொரு ஜாதி எத்தனையோ ஜாதி எல்லாம் இருக்கலாம். ஆனால் இந்த அனைத்து ஜாதி மக்களும் ஒரே ஒரு தெய்வத்தை கும்பிடக்கூடிய தெய்வமானது
அனைவரும் பொதுப்படையாக கும்பிடக்கூடிய வணங்குற தெய்வம்.
ஆமா, பொதுவான கும்பிடக்கூடிய எந்த ஒரு ஏற்றம் தாழ்வு இல்லாமல் படிக்கு, போட்டி பொறாமை இல்லாமல் படிக்கு முழு மனதாக ஒற்றுமையாக கும்பிடக்கூடிய பொதுவான தெய்வம் இந்த மாரியம்மனும் இந்த காளியம்மனும். எப்படி என்றால் ஜபதித்தி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் நான் பரசனாகனாக பிறந்து அந்த யுகத்திலே, அதாவது காளியம்மன் யார்? ஏகாலி பெண் காளியம்மன். இந்த மாரியம்மன் யார்? ரேணுக பத்தினி ரேணுக தேவி. இந்த காளி மாரியை நான் பிறக்க வைத்தேன் அன்று தினத்திலே.
இது ஆறாவது.
ஆமா, 6 அவதாரங்கள் முடிந்தது.
இந்த முதல் யுகத்துல இருந்து ஆறு அவதாரம் முடியும். அப்புறம் ஏழாவது.
ஏழாவது 10 தலை 20 கரமடைத்த ராவணன் கும்பகர்ணனை அடிப்பதற்காக அயோத்தி நகரத்தை ஆண்டு வரக்கூடிய தசரத சக்கரவர்த்திக்கு நான் ஒருவனே 4 பிள்ளைகளாக பிறந்து, அதாவது நான் ராமராக, நான் பள்ளி கொண்டும் ஆதிசேஷன் பாம்பு லக்ஷ்மணனாக பிறந்து, என் சங்கு, அதாவது சங்கு சக்கரமானது சத்ருக்கு மரதனாக பிறந்து அவனுடைய அதாவது ராவண கும்பகர்ணனை மடித்து அந்த அவதாரத்தை முடித்தேன்.
எப்ப எட்டாவது.